நான் பொறுப்பேற்கிறேன் பதினாலு ஆண்டு காலம் இந்த மண்ணில் எஸ் சிபி நடத்திய எந்த இன்றைக்கு பாசித பாரதிய ஜனதா கும்பல்கள் போல் அப்பாவி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்களை மிரட்டல்களை விட்டதில்லை அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக நேற்று தினம் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் தடை செய்யப்பட்ட பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பின் நட்பாகவும் உறுதுணையாகவும் இருந்த எஸ்டிபிஐ என்கிற பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற அபாயகரமான அந்த கட்சி இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு பேரணியையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தியது இந்த பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை ஆரம்பத்தில் தடை செய்திருந்தாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் உடனடியாக காவல்துறை மற்றும் உளவுத்துறை உயரீதியிடத்தில் பேசி அந்த கூட்டம் நடப்பதற்கான ஏற்பாட்டை செய்து தந்ததாக அவரே அந்த மேடையில் பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட இந்திய இறையாண்மைக்கும் அது மட்டுமல்லாமல் இந்து முஸ்லிம்களுடைய உறவை கெடுக்கும் விதமாக இந்துக்களை இந்துத்வா என்கிற சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்களை தேடி தேடி படுகொலை செய்த பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா அதனுடைய துணை அமைப்பு நட்பு அமைப்பான எஸ்டிபிஐ போன்றவர்களுக்கு தமிழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வேல்முருகன் போன்றவர்கள் வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து பேசுவதும் தடை செய்யப்பட்ட பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பை இந்திய ராணுவத்தோடும் சிஐஎஸ்எஃப் என்று சொல்லக்கூடிய ராணுவத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு துறையோடும் அது மட்டுமல்லாமல் இவர்கள் இதற்கு முன்னால் கடந்த காலத்தில் செய்த அனைத்தையும் நியாயப்படுத்துவது போன்றும் பேசக்கூடிய அந்த விஷயம் பார்க்கும்போது அதிர்ச்சி அளித்தது இதையெல்லாம் பார்த்து காவல்துறை எப்படி அனுமதி அளிக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா பயங்கரவாத சக்திகள் தமிழகத்திலும் கேரளாவிலும் டெல்லியிலும் நடத்திய அபாயகரமான தேசத்திற்கு எதிரான மூளைச் செலவுகளையும் அதை ஒட்டி நடந்த மிகப்பெரிய ஆபத்தான செயல்களும் அதை ஒட்டித்தான் இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் தடை செய்யப்பட்டது என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு இஸ்லாமிய இளைஞர்களை மீண்டும் தேவையற்ற முறையில் பயங்கரவாதத்தின் பக்கம் தூண்டக்கூடிய ஒரு செயலை எஸ்டிபிஐ முன்னிறுத்துகிறது அதற்கு கூடுதல் பலம் சேர்ப்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் முயற்சி செய்கிறார் என்பதுதான் எங்களுடைய பகிரங்க குற்றச்சாட்டு தமிழக காவல்துறை திரு வேல்முருகன் அவர்கள் மீது உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் பயங்கரவாத சக்திகளை ஊக்குவிக்கிற இவருடைய பேச்சுக்கு கடுமையான தண்டனை தருவதற்கான பிரிவுகளின் கீழ் இவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் திமுக ஆட்சியில் கூட்டணியாக இருந்த ஒரே காரணத்திற்காக வேல்முருகன் சொன்னால் இந்த பயங்கரவாத சக்திகளுக்கு தமிழக அரசும் காவல்துறையும் அனுமதி அளிக்குமா என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கேள்வி தமிழகத்துல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை இஸ்லாமிய மக்களுக்கு வளர்ச்சியின் பக்கம் கொண்டு செல்வதற்கான மிக முக்கிய திட்டங்களை நாங்கள் பிரச்சாரத்திற்காக கொண்டு செல்லும் பொழுது அதை வழிந்து காவல்துறை மடக்குகிறது தடுக்கிறது ஏனென்றால் இஸ்லாமிய மக்களுக்கும் எங்களுக்கும் ஏதோ பிரச்சனை வரும் என்ற ஒரு பொய் விஷயத்தை மீண்டும் மீண்டும் பிரதிபலிக்கிறார்கள் வேல்முருகன் கூட பாசிச பாஜக என்று சொல்லுகிறார் யார் பாசிசத்தை பேசுகிறார்கள் ஒரு சமூகத்தை தேவையற்ற முறையில் மூளைச்சலவை செய்து பயங்கரவாதத்தை உருவாக்கக்கூடிய வேல்முருகன் போன்றவர்களும் எஸ்டிபிஐ போன்ற இந்த கட்சியும் தான் பாசிசத்தை விதைக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சி அனைவரையும் அரவணைத்து அறைவனுக்குமான வளர்ச்சியை பற்றி பேசுகிறது அப்படிப்பட்ட வளர்ச்சியை பேசக்கூடிய எங்களை வழியே கைது செய்யும் காவல்துறை திமுக ஆதரவோடு இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் வேல்முருகன் பாப்புலர் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத சக்தியை ஆதரித்து பேசுவதும் இஸ்லாமிய இளைஞர்களை மீண்டும் உற்சாகப்படுத்துவதும் அதே போன்று பயங்கரவாத சக்திகளை இந்திய ராணுவத்தோடு ஒப்பிட்டு கொச்சைப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்திய ராணுவத்தை தரம் தாழ்த்தி பேசுவதையும் ஒவ்வொரு தேசபக்தர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழக காவல்துறை உடனடியாக வேல்முருகன் மீது கடுமையான பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எஸ்டிபிஐனுடைய தலைவர் உட்பட அந்த நிர்வாகத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை எடுக்காவிட்டால் நிச்சயமாக சட்ட ரீதியாக அடுத்த கட்ட நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுப்போம் இறைவனுக்கு ஜெய்ஹிந்த் முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ என் செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்